அடுத்த மாடுக்கு ஒரு சைக்கிள்.
சார் அனிமல்ஸ் கால்நடை பராமரிப்பு இந்த ஆம்புலன்ஸ் அனுப்பணும்.
அந்த
அடுத்து மதுரை மாவட்டம் பூச்சம்பட்டி ரோலக்ஸ் மாடுபா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. இப்போ மாட்டு உரிமையில வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ. மாட்டு ஏய் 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 மாட்டு உரிமையில டோக்கனு.
மதுரை மாவட்டம் பூச்சம்பட்டி ரோலக்ஸ் மாடு.
டேய் டேய் இந்த மாட்டுக்காரங்க எங்கடா போச்சு? அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மதுரை மாவட்டம் பூச்சம்பட்டி.
எப்பா கொஞ்சம் பார்த்துப்பா,
ஏய் பரிசு வாங்கிட்டு போங்கப்பா. இப்போ அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்ப்பா. ஏஆர் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள்ப்பா அந்த மாட்டுக்கு.
மாடுகள்லாம் கொஞ்சம் வேகமா வர சொல்லுங்க. மதுரை மாவட்டம் பூச்சம்பட்டி மாடு.
அடுத்த ஸ்டீல் இப்போ வேகமா மாடை கழட்டி விடுங்கப்பா.
பார்த்து பார்த்து.
இப்போ வேகமா மாடை வெளியே கழட்டி விடுங்கப்பா.
ஏ கொஞ்சம் பின்னாலா வண்டி.
உயிரே போகுதுப்பா. பா
மாடு மாடு வெற்றி பெற்றது.
டேய் தம்பிலா, டேய் இங்க வந்து ஹெல்ப் பண்ணுப்பா கொஞ்சம்.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு போங்க. மாட்டுக்கார் பரிசு மாட்டுக்கு பாப்பீஸ்
மாடுபிடி வீரர் கொஞ்சம் வா தம்பிலா, டேய்
அடுத்து
மெத்த, பாப்பீஸ் மெத்த.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. ஏய் தம்பி தூக்கி விடுப்பா கொஞ்சம்,
தம்பி இந்த மாடை கழட்டி விடுங்கப்பா.
குளமங்கலம்
ஹெல்ப் பண்ணுப்பா கொஞ்சம், ஹெல்ப் பண்ணு. ஏய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா மாடு தூக்குறதுக்கு,
ஏ தம்பிகளா அந்த மாடை தூக்கி விடுங்கப்பா. அந்த மாடை தூக்கி விடுங்க.
குளமங்கலம் ரயில்வே சிவா மாடு.
மாடை தூக்குற கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. டேய் தம்பி, ஏய் டேய் தம்பி
அடுத்த மாடு.
குளமங்கலம் ரயில்வே சிவா மாடு.
தூக்கு, கயிறுல தூக்குங்க, தூக்குங்க, பார்த்து நல்லா தூக்கணும். கயிறு போடு.
இப்போ பிறவாடியில் இருக்க மாடுகளை கொஞ்சம் வேகமாக அனுப்புங்க. வேகமாக வாங்க, வேகமாக வாங்க. பின்னாடி நின்று சொல்லுங்கப்பா.
ஏ கொஞ்சம் நிப்பாட்டுப்பா, கொஞ்சம்
அதை வர சொல்லி இறங்கி போய் சொல்லிட்டு வாங்கப்பா. சளி எடுப்பாக்குறது என்ன? இப்போ சொல்லிட்டு வர சொல்லுங்க.
அழகு அழகு, சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
கொஞ்சம் நிப்பாட்டுப்பா. காலை அவுக்காதீங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
சூப்பர் மாடு சொல்லுங்கப்பா.
ஆகா மாடு
காலை அவுக்க வேணாம்
வேகமாக வர சொல்லுங்கப்பா.
மாடு பிடி மாடுப்பா.
பா, காலை அவுக்காதீங்கப்பா ஒரு 5 நிமிஷம்.
அடுத்தது
ஏ எந்திரிச்சிருச்சு
பாப்பீஸ் மெத்தப்பா, பாப்பீஸ் மெத்த.
அவனியாபுரம் செல்லியத்தம்மன் கோயில் மாடு ஓடி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. இப்போ அந்த மாடுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க.
எப்பா, ஒரு காலை அவுக்காதீங்க ஒரு 5 நிமிஷம்.
சைக்கிள், சைக்கிளை கொடு. சைக்கிளை கொடு.
கமிட்டி காலை அவுக்காதீங்க, காலை அவுக்காதீங்க.
ஏஆர்எஸ் சைக்கிள்.
காலை அவுக்க வேணாமாப்பா, கொஞ்சம் இருங்க.
ஆ ரைட். ஓடு போயிட்டு. ஆமா போங்க, போ.
ஏற்கனவே டென்ஷனா இருக்கு.
மாட்டுக்காரர் கிளம்பு, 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 கிளம்பு.
எப்பா கிளம்புப்பா, வண்டி எடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடுப்பா, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மேல பனங்காடி, மதுரை மாவட்டம் மேல பனங்காடி மாடு.
இப்போ பனங்காடி மாடுப்பா. அப்பா மேல பனங்காடி மாடு.
ஏ வண்டி எடுங்க பார்த்தா,
மேல பனங்காடி மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள்
வண்டி எடு, வண்டி எடுப்பா.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
ஒரு ஆள் மாடு பிடிபட்டது.
மாடு பிடிபட்டது.
ஏய் வண்டி எடுப்பா தம்பி.
அந்த மெத்தை வாங்கிட்டு போ. மாடு வீரர் வந்து பந்தை வாங்கிட்டு போ.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
GM Udaya brothers வழக்கறிஞர் ரபிக் மாடு.
மாடு பிடிபடவில்லை. மாட்டு உரிமையாளர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போங்க. ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று. ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று. போங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. அடுத்து அடுத்து அடுத்து
ராமநாதபுரம் மாவட்டம் கூடலூர் ஊராட்சி மாடு.
அடுத்து வேகமா தள்ளி விடுங்கப்பா. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த
மாடை அவுத்து விடுங்கப்பா. மாடை வேகமா அவுத்து விடுங்க.
வேகமா சொல்லுங்க மாடை.
பிறவாடியில் இருக்க நல்லா வேகமா வர சொல்லுங்க.
விடுப்பா.
அழகுப்பா கண்ணுக்குட்டி மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. மாட்டுக்காரர் வந்து மாடை வாங்கிட்டு போ.
கண்டி மாடை வேகமா அவுத்து விடுங்க.
மாடு வெற்றி விட்டது. மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு
ஐயனார் குளம் அடுத்த மாடு. ஐயனார் குளம் ஐயம்பட்டி மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு
ஹலோ
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
கார் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
கொடுப்பேன் சார், சொல்லுங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த வந்து முடிஞ்ச உடனே அடுத்த ஃபுல்லாக தங்க காசு.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு
அடுத்ததாக திருச்சி மாவட்டம்
அடுத்த தங்க
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கும் சைக்கிள் தங்க காசு.
திருச்சி மாவட்டம் காஜாமலை ஜெகன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
அப்பா அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு.
வாங்க மாட்டுக்காரங்க
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க.
தங்காசு வாங்கிக்கப்பா. அமைச்சர்டா
மாண்பு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் மேல பனங்காடி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. வேகமா மாடு அனுப்பிச்சுடு. மேலே பனங்காடி மாடு
மதுரை மாவட்டம் மேல
மாடை அறுத்து விடுப்பா,
ஒரு
பனங்காடி
வேகமா அறுத்து விடு.
சைக்கிள், சைக்கிள்.
மாடு.
இப்போ அந்த மாடு சைக்கிள் பா, வேகமாக போடுங்கப்பா. ஏஆர்எஸ் ஸ்டீல் வாங்கும் ஒரு சைக்கிள். வேகமாக அனுப்பிவிடு, மாட்டை அனுப்பிவிடு. மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிட்டு போ. இங்கே வா, இங்கே வா, இங்கே
அடுத்ததாக
சீக்கிரம் அவுத்து விடுங்கப்பா.
வா.
காலையை சீக்கிரம் அவுத்து விடுங்க.
சொட்டதட்டி திரைப்பட நடிகர் சூரி மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
திரைப்பட நடிகர் சூரி மாடு.
ஏ இப்போ இந்த மாட்டுக்கு பாப்பி சொல்லுங்க மெத்தப்பா. பாப்பா வாங்கிட்டு வா, ஓடு ஓடு ஓடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடு விரட்டு.
அடுத்த சத்திர வேளாளப்பட்டி கேபி மாடு.
அடுத்த மாடு ஏஆர் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடை அவுத்து விடு, அவுத்து விடு மாடை,
வேகமா அவுத்து விடுங்கப்பா. மாடை அவுத்து விடுங்க.
அவுத்து விடு,
சத்திரப்பட்டி
மாடை அவுத்து விடு. சைக்கிள் வாங்கிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ.
வேகமா கழட்டுங்கப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. பாப்பா இந்த மாட்டுக்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
மாடு கொஞ்சம் வேகமா கழட்டி விடுங்க.
வேகமா மாடை
அடுத்தது தெற்குப்பட்டி அருண் நினைவாக சத்திரப்பட்டி பிரகாஷ் பாண்டியன் மாடு.
மாடை அவுத்துரு, மாத்துரு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா அந்த மாட்டுக்கு
தெற்குப்பட்டி பஞ்சாயத்து சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடு.
மெத்த. ஏய் கொடுத்தாச்சு ஒரு சைக்கிள் தான். போ. ஏய்
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. வந்த பாப்பிஸ் மெத்த வந்த வாங்க.
சைக்கிள் டோக்கன்
இந்த அவர்கிட்ட கொடுங்க.
அடுத்தது தமிழ்நாடு.
மெத்த டோக்கன் வாங்கிட்டு போங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. பிரெஞ்சு எக்ஸ்பிரஸ் கொரியர் வழங்கும் ஒரு பீரோ. ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு பீரோ.
அடுத்தது மாண்புமிகு
நவாஸ்கனி வழங்கக்கூடிய ஒரு பீரோப்பா.
திரு ஓ பன்னீர்செல்வம் மாடுப்பா.
ராமநாதபுரம் பாராளுமன்ற இந்த மாட்டுக்கு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
ஒரு ஆள் மாடு சூப்பர்ப்பா.
ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர்யா மாடு, மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்காரர் இங்க வாங்க. மாட்டுக்காரருக்கு நம்ம அமைச்சர் வந்து ஒரு தங்க காசு, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க காசு. ரைட். அடுத்த மாடு, அடுத்த மாடு. இது எந்த ஊர் மாடு?
அடுத்த ராஜபாண்டி மாடு,
ராஜபாண்டி மாட்டுக்கு ஒரு பீரோ.
மாடு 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 வெற்றி பெற்றது.
மாடு பீரோ வாங்கிக்கோங்க. மாட்டுக்காரர் வாங்கி.
மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் நாகராஜ் மாடு.
மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் நாகராஜ் மாடு.
இங்கே கொடு. ரைட், அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஓடுங்க ஓடுங்க. அடுத்த மாடு,
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு,
மாடை வேகமாக அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
அடுத்த மாடு. இந்த மாடு
திருச்சி மாவட்டம் மேலூர் சி குமார் மாடுப்பா.
சி குமார் மாடு. திரு திரு
திருச்சி மாவட்டம் மேலூர் சி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அந்த மாட்டுக்கு சைக்கிள்பா.
மாடு பிடிபட்டது.
மாடுபிடி வீரருக்கு பா என்ன கொடுக்குறீங்க?
பிலிப்பு.
எப்பா
புதுக்கோட்டை மாவட்டம்,
பாப்பிஸ் மெத்த, பாப்பிஸ் மெத்த இங்க வா.
இந்த கீழே வந்து இந்த பத்திரிகையாளர் இல்லாதவங்கள கொஞ்சம் வெளியே போயிருங்க.
வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ, வாங்கிட்டு ஓடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த மாடு அவுத்து விடுங்க, சீக்கிரம் அவுத்து விடுங்க சார்.
புதுக்கோட்டை மாவட்டம் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் மாடுப்பா.
ஊர் பேர் சொல்லுவீங்களா?
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
காளையோட ஊர் பேரு,
ஏ பார்த்து பார்த்து.
சூப்பரியா மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஊர் பேர் சொல்லி அழுவுங்க.
புதுக்கோட்டை மாடு, அது புதுக்கோட்டை மாடு போனது. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கார் பேர்,
அடுத்த மாடு.
சிவகங்கை மாவட்டம் பார்த்திபன் மாடு, பார்த்திபன் மாடு.
மாடு வரும்போது பேர் சொல்லி அவருங்க.
பார்த்திபன்,
சிவகங்கை மாவட்டம் பார்த்திபன் மாடு.
சிவகங்கை பார்த்திபன் மாடுப்பா. பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்த.
யாரும் இல்லையா?
அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு.
வரணும்.
இந்த ஏற்கனவே போன மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
இந்த ஒரு ரவுண்டு போறங்க, வந்தோம் நான் போலீஸ் அனுப்பிச்சு விட்றேன். இப்போ அந்த பத்திரிகையாளர் வெளியே போயிருங்க.
அடுத்த மாடு,
இப்போ காவல்துறை வருவாங்க. பத்திரிகை இல்லாதவர்கள் வெளியே போயிருங்க. கீழே உட்காந்துருக்கோங்க,
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள், ஆளு மாடு பிடிபட்டது.
போயிருங்க.
மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரர் வந்து 10.
பத்திரிகை அல்லாதவர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.